வெயில் காலத்துல இந்த உணவுகளை மறந்து கூட சாப்பிட்றாதீங்க. சம்மர் டைம்ல சூரியனோட வெப்பம் பாத்தீங்கன்னா நம்மளை வாட்டி வதச்சிரும். குளிர்காலத்துல நம்ம சில உணவு வகைகளை சாப்பிட்டு பழகிருப்போம். ஆனா வெயில் காலத்துல உணவு விஷயத்துல ஒருத்தர் அதிக கவனத்தோட இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஸோ இந்த டைம்ல தான் சில குறிப்பிட்ட உணவு வகைகளை நம்ம ஸ்கிப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு டாக்டர்ஸே சொல்றாங்க. அதை ஒன்னொன்னு நம்ம பார்த்துடலாமா? நம்பர் 1, உலர்பழங்கள். ஹெல்த்தியான டயட் முறைகளை ஃபாலோ பண்ற பர்சன்ஸ் எல்லாருமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா உலர்பழங்களை எடுத்துக்கிறது நார்மலான ஒண்ணு. இது எல்லாமே உடல் எடையை குறைச்சு உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இருந்தாலும் இந்த உலர்பழங்கள் உடல் வெப்பத்தை அதிகரிக்கிற தன்மை இருக்கு இல்லையா? அதனாலேயே இந்த சம்மர் டைம்ல உலர்பழங்களை எடுத்துக்கிறது வயிற்றுல அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அண்ட் ரெண்டாவது, டீ காஃபி குடிக்கிறது. சம்மர் டைம்ல உடலோட வெப்பநிலை அதிகமா இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூடுதலா ஆக்கிறதுக்கு நம்ம டீ காஃபி குடிக்கும் போது உடம்புல இருக்கிற நீர்ச்சத்து கம்மியாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால கோடை காலத்துல அதிகமா டீ காஃபி குடிக்கிறத ஸ்கிப் பண்ணிருங்க. டீ காஃபி லவ்வர்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு டீ வரைக்கும் குடிக்கலாம். அதுக்கு பதிலா மோர், இளநீ, பதனி இந்த மாதிரி குளிர்ச்சியான பானங்களை குடிக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அண்ட் மூணாவதா எண்ணெயில பொரிச்ச உணவு. எண்ணெயில பொரிச்ச உணவு உடம்புக்கு அதிக கேடு விளைவிக்கும். குறிப்பா சொல்லணும்னா வெயில் காலத்துல பஜ்ஜி, போண்டா, சிப்ஸ், வடை இந்த மாதிரி உணவுகளை நிச்சயமா எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா இந்த மாதிரி உணவு டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறதுனால அஜீரண கோளாறுகளை கூட ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அண்ட் அடுத்ததா இஞ்சி பூண்டு. சம்மர் சீசன்ல இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையுமே நம்ம அளவா தாங்க எடுத்துக்கணும். சம்மர்ல அளவுக்கு அதிகமா இஞ்சி சாப்பிட்டு வந்தா வாய் புண்ணு வரும். அதனால சாப்பிடுற சாப்பாட்டுல இஞ்சியோட அளவை குறைச்சிக்கணும். அண்ட் அடுத்ததா மது பழக்கம். சம்மர் சீசன்ல மது பழக்கம் பாத்தீங்கன்னா தலைவலி, வயிறு இந்த மாதிரி ரிலேட்டடான நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால கோடை காலத்துல மது பழக்கம் ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம கோடை காலத்துல ஊறுகாய் இந்த மாதிரி காரமான உணவுகளை சாப்பிடவே கூடாது. இது எல்லாமே உடம்புல இருக்க நீர்ச்சத்துக்களை இழக்க பண்ணி அஜீரணம் தொடர்பான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இன்னையோட காலகட்டத்துல நீரிழிவு நோய் அப்படிங்கிறது வயசு வித்தியாசம் இல்லாம நம்ம எல்லாருமே பாதிக்கக்கூடிய ஒரு பொதுவான நோயாவே மாறிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கமும் வாழ்க்கை முறை மாற்றமும் தான் முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. உணவு விஷயத்துல ஒருத்தர் அதிக எச்சரிக்கையோட இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் இல்லையா? இல்லைன்னா நீரிழிவு நோய் ஒருத்தருக்கு உடல் எடை அதிகரிப்பு, கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்தம், இதய நோய் பாதிப்பு இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். நீரிழிவு நோயாளிகளை பொறுத்த வரைக்குமே முத்திய இளநீர்ல இருக்கிற தேங்காய் தண்ணியை குடிக்க கூடாது. ஏன்னா இது எல்லாமே ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையோட அளவை அதிகரிக்க பண்ணும். அதனால நீரிழிவு நோயாளிகள் வழுக்கை இல்லாத இளம் தென்னங்காய்கள்ல இருக்கக்கூடிய இளநீரை தான் குடிக்கணும்னு சொல்லி டாக்டர்ஸே சஜஷன் பண்றாங்க. ஆனா ஒரு நாளைக்கு ஒண்ணு மட்டும் தான் குடிக்கணும், அதுக்கு மேல குடிக்க கூடாதுங்கிறத நம்ம தான் ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி கர்ப்ப காலத்துல நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டவங்க டாக்டரோட சஜஷன் படி இளநீரை குடிக்கலாம். சிறுநீரக கற்களால பாதிக்கப்படுற நபர்களுக்கு இளநீர் அருமருந்தா பயன்படுது. இதனால அவங்களோட சிறுநீர் ஆரோக்கியமும் மேம்படும். இதுல நிறைஞ்சிருக்கிற பொட்டாசியம், விட்டமின், கால்சியம், மெக்னீசியம், தாதுக்கள் இது எல்லாமே ஊட்டச்சத்துக்கள் சருமத்தோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாம இதய நோய் தொடர்பான பாதிப்புகள் வராமையும் பாதுகாக்குது.
இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.